Hi friends, good morning. இன்னைக்கு ஸ்பெஷலான ஒரு வடை, அத்திக்காய் வடை. இது பிளட் லெவல் கம்மியா இருக்கிறவங்க கண்டிப்பா சாப்பிடலாம். பாருங்க எவ்வளவு சூப்பரா வந்திருக்கு. ரத்த சோகை இருக்கிறவங்க கண்டிப்பா சாப்பிடலாம். இது எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். அத்திக்காய் வந்து 1/4 கிலோ எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைங்க. இதுக்கு தேவையானது வந்து 2 கரண்டி சோம்பு எடுத்துக்கோங்க அரைக்கிறதுக்கு. கடலப்பருப்பு, பச்சரிசி ஒரு கைப்பிடி அளவுக்கு நைட்டே ஊற வச்சிருக்கோம். ஊற வச்சதை இது கூட சேர்த்து நல்லா கொரகொரப்பா அரைச்சிக்கோங்க. கொரகொரப்பா ஏன் அரைக்கணும்னா அப்பதான் வடை தட்டி போடும்போது உங்களுக்கு ஒரு ஷேப்ல வரும். இந்த மாதிரி கொரகொரப்பா அரைச்சி எடுத்து வச்சுட்டு அத்திக்காய் வெந்துச்சு. அத்திக்காயை இறக்கிட்டு கொஞ்சம் நார்மல் வாட்டர் ஊற்றிக்கோங்க, ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். ஊற்றிட்டு இந்த மாதிரி நசுக்கி நசுக்கி போடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியும். ஓகேங்களா? அத்திக்காவும் இந்த மாதிரி கொரகொரப்பா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம். அது கூட அத்திக்காவை சேர்த்துட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு ஆனியன் வந்து வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கூட சேர்த்துங்க. பச்சை மிளகாய் வந்து 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா அதை பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு அதை கொஞ்ச நேரம் வச்சுட்டு ஒரு பேன்ல வந்து 1/4 கிலோ ஆயில் ஊற்றிக்கோங்க. சரிங்களா? ஊற்றிட்டு வடைய எண்ணெய் காஞ்ச பிறகு வடையை நல்லா அழகாக ஷேப்பாக தட்டி போட்டு எடுங்க. எவ்வளோ சூப்பராக தட்டுறாங்க பாருங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்து பேன்ல விட்டு அவ்வளோதாங்க. 2 பக்கமும் திருப்பி திருப்பி எடுங்க. ஸ்பீட்லேயே வச்சு செய்யுங்க. ஸ்லோவில் வச்சிங்கன்னா எண்ணெய் கோத்துக்கும். அதில் சூப்பராக வந்திருக்கு. Bye friends.